AR ரஹ்மானையும் மோகினி டேவையும் சம்பந்தப்படுத்தி நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருகிறது. நிறைய அவதூறான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம் ஒரு எண்ட் கார்டு போடுற விதமா இப்போ mohini dey AR Rahman தனக்கு யாரு அப்படிங்கறத பற்றி உருக்கமா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். AR ரஹ்மானோட அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாரோட லைஃப்லயும் டெய்லியும் அந்த ஒரு அவர் பாடின அந்த சாங்ஸ் எல்லாமே கேட்டுட்டே இருக்கும். அப்படிப்பட்டவருக்கு ஒரு டிவோர்ஸ் அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் இருந்தது. சாய்ரா பானு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நான் AR ரஹ்மானை விட்டு பிரிகிறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. இதன் பிறகு அதனை உறுதி செய்யும் விதமா AR ரஹ்மானும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல இதை பற்றி பேசியிருந்தாரு. ஏற்கனவே சமீப காலமா சினிமா பிரபலங்களின் இந்த டிவோர்ஸ் செய்தி தான் அதிகமா இணையத்துல வைரலாகி வருகிறது. அப்படி இருக்கையில AR ரஹ்மானுக்கு இப்படியா அப்படின்னு ரசிகர்கள் வந்து ரொம்ப ஷாக் ஆனாங்க. AR Rahman Saira Banu தங்களுடைய டிவோர்ஸ அறிவிச்ச பிறகு அதற்கு அடுத்த நாளே AR Rahman இசைக்குழுவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கலைஞர் தான் மோகினி டே. இவரும் தன்னுடைய கணவரை விட்டு பிரிவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அவர் வெளியிட்ட ஒரு அடுத்த சில நொடிகள்லேயே AR ரஹ்மானுக்கும் மோகினி டேவுக்கும் தொடர்பு இருப்பதாக பேசி பல்வேறு கருத்துக்கள், தேவையில்லாத விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு வருகிறது. இவர்கள் இருவரையுமே தொடர்பு படுத்தி பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதன் பிறகு இதனை பார்த்த AR Rahman இது போன்ற தேவையில்லாத வதந்திகள் பரப்பும் வீடியோக்கள் மற்றும் செய்திகளை உடனடியாக நீக்க வேண்டும், இல்ல அப்படின்னா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு AR Rahman சார்பில் அவருடைய வழக்கறிஞர் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதன் பிறகு AR Rahman குறித்து அவதூறு பரப்ப வேண்டாம், அவர் மிகவும் ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு சாய்ரா பானுவும் ஆடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த ஒரு பிரச்சனை இப்போ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல மோகினி டேவும் தற்போது ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். AR Rahman எனக்கு வந்து ஒரு ரோல் மாடல், அவர் என்னுடைய அப்பா மாதிரி, எனக்கு ரோல் மாடலாக நிறைய பேர் இருக்காங்க, அதே மாதிரிதான் AR Rahman அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. AR ரஹ்மானோடு கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களாக பணியாற்றி வருகிறேன். எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர மரியாதை இருக்கிறது, அதனால் தயவு செஞ்சு எங்களோட தனிப்பட்ட விஷயங்களுக்கு மரியாதை கொடுங்க அப்படின்னு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். என்னையும் AR ரஹ்மானையும் இணைத்து பல்வேறு வதந்திகள் பரவி வருகிறது. அதுல கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. இந்த அவதூறுகள், இந்த வதந்திகள் என்னை மிகவும் காயப்படுத்துகிறது. இதனால் பொறுப்போடு கனிவாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அமெரிக்காவிலிருந்து மோகினி டே இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்.
Hey guys, now that I've finally finished my tour and I have a moment to breathe, I just wanted to come here and tell you guys that I have a lot of father figures, role models in my life, and I've been really fortunate and grateful to have had them play vital roles in my upbringing, and AR happens to be one of them. By AR, I mean AR. Rahman.
I respect him a lot. He's just like my father. He's actually a little bit younger than my dad, and his daughter is exactly my age, I think. And we have a lot of respect and love.